Hello friends, Akhil real estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேன். தென்காசி மாவட்டம். இது தென்காசி மாவட்டம் ஐடி முக்கிலங்க. இங்கே பாருங்கள், ஹைபர் மார்க்கெட்டுக்கு அடுத்த தென்புறம் தாங்க. அதான் இருக்கு பாருங்கள், அதுதான் ஹைபர் மார்க்கெட்டு. அதுக்கு அடுத்த தென்புறம். இந்த ஐடி முக்கில் அந்த மதுரை ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பிளாட்டு தாங்க. இதுதாங்க மூணாவது பிளாட்டு இதுதான். இது வந்து ஒரு 3 சென்ட்டு. பக்கத்தில் ஃபுல்லாக பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குது. இது 3 சென்ட் பிளாட்டு. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து 13,25,000 கேட்குறாரு. நம்ம டேரெக்டாக பார்ட்டி தான், பார்ட்டி டு பார்ட்டி. பாருங்கள், பஸ்ஸு போய் பாருங்கள், அதாங்க மெயின் ரோடு. அருமையான இடம். மூணாவது பிளாட்டு தான். 13 லட்ச ரூபா தான். தென்காசி மாவட்டத்தில் ஹைபர் மார்க்கெட் அடுத்த தென்புறம், கிழக்க பார்த்த பிளாட்டு. இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக பார்ட்டி கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி என்னோட கம்மியாக எடுத்து தரேன். இடம் தேவைன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.